மக்களே, எனக்கு வந்து ஒரே ஒரு விடயம் ஒன்று புரியல. என்ன அப்படின்னா, இவ்வளவு கேமரா இருக்கு, எழுபது கேமரா கிட்ட இருக்குது. அப்போ ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒரு விடயத்தை இப்போ இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான், நீ பண்றது தப்பு, இவ ஜாக்லின் பண்ணுவாங்க முத்து அப்படின்னு. ஸோ அவங்க அப்படி இப்ப இன்னைக்கு மஞ்சரி அப்படி பவித்ரா. ஸோ இப்ப இவங்க எல்லாம் வந்து ராயன், இவங்க எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் வந்து சேர்ந்து ஒருத்தனை பத்தி தப்பா ரெஜிஸ்டர் பண்ணா, திரும்ப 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 பேசினா, வெளியில அவங்க செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீம் வந்து ஆமா அது உண்மைதான், நாங்க பார்த்தோம், முத்துவோட ஆட்டம் இப்ப சரியில்லை, முத்து வந்து இப்படி பண்றாரு அப்படின்னு ஒரு கொமெண்ட். அதே மாதிரி ஒரு நூறு இருநூறு கொமெண்ட். அந்த ஒவ்வொரு கொமெண்ட்டுக்கும் வந்து ஆயிரம் லைக்கு, இல்லை அப்படின்னா ஒரு ஐநூறு எழுநூறு லைக்கு, அதுல ஒரு இருபது கொமெண்ட் ஆமா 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 அப்படி போட்டா அப்ப வெளியில இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் வந்து முட்டாள்கள். ஸோ அப்ப ஆட்டு மந்தை கூட்டம், அப்ப ஆமா கொமெண்ட் இப்படித்தான் இருக்கு, அப்ப அது உண்மைதான் அப்படின்னு போட்டு முத்துவை தப்பா நினைச்சிருவாங்க, முத்துவை வெளியில அனுப்பிடுவாங்க, முத்துக்கு ஓட் வராது அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே அவனுங்களுக்கு அறிவு இல்லையா, பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. மக்கள் எல்லாருக்குமே சுயமா யோசிக்கிற புத்தி மூளை இருக்கு, சுயமா யோசிக்கிற முடிவெடுக்கிற அறிவு இருக்கு. ஸோ அப்போ அதுக்கப்புறமும் இது ஏன் இப்படி செலவு பண்ணுது அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, எக்கச்சக்கமாக பிஆர் டீம் வந்து இறக்கியிருக்கானுங்க இந்த இந்த வாரம். சௌந்தர்யாவோட பிஆர் டீம், ஜாக்லினோட பிஆர் டீம், அருணோட பிஆர் டீம், ராணஃபோட பிஆர் டீம், ராயனோட பிஆர் டீம், ஸோ அண்ட் மஞ்சரிக்கு வேண்டப்பட்ட சில நபர்கள், ஒட்டுமொத்த பேரும் யாரை அட்டாக் பண்றாங்கன்னா முத்துக்குமரன் அவர்களை தான். இது எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு சிங்கத்தை சுத்தி அந்த குள்ளநரி கூட்டங்கள், அதுகள் ஓனாய் ஓனாய் கூட்டங்கள், அதுகள் வந்து அப்படியே சுத்தி வளைக்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இதுகளுக்கு தெரியல, ஆட்ட நாயகன் இந்த வாட்டி ஓட்டிங்ல இல்லை, அதனால தான் இதுகள் ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படின்னு ஓட்டு எடுக்குது. முத்து ஓட்டிங்ல வரட்டும், அப்ப காட்டுறேன்டா நாங்க யாருன்னு, உண்மையான மக்கள் சக்தி யாரு எப்படி இருக்கும் அப்படின்னு அப்ப பார்ப்பாங்க. சரி விடுங்க, இது அஞ்சுக்கும் பத்துக்கும் மலையறதுகள் இப்படிதான் இருக்கும், கண்டுக்க கூடாது. குப்பையை குப்பை தொட்டில போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். தலைவர் சொல்வார்ல, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்வான், நம்ம அதெல்லாம் கண்டுக்காம நம்ம ஏமா நோக்கி போய்கிட்டு இருக்கணும்னு. பத்தொன்பதாம் தேதி முத்துக்குமரனோட வெற்றி விழா ஸ்பீச் வந்து நம்ம சேனல்ல இருக்கும். உலகெங்கும் முத்துக்குமரனின் வெற்றியை கொண்டாடுவார்கள். இதுதான் நடக்க போற விடயம். சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து அன்று Tharshika இன்று பவித்ரா மஞ்சரி, முத்துவ தொட்ட நீ கெட்ட, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ஓட்டிங்ல நடக்கிற பித்தலாட்டம், அதையும் கண்டிப்பா பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Tharshika, உங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் பெடல் பண்ணா அதன் மூலம் வர்ற கேஸ்ல குக் பண்ற சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. புதன்கிழமை நினைக்கிறேன், புதன்கிழமை அந்த அம்மா சொல்லிச்சு. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அப்படியே டவுன் ஆச்சு ஓட்டு. வெள்ளிக்கிழமை கன்ஃபார்ம் ஆயிட்டு Tharshika வெளியில அவுட்டுன்னு சனிக்கிழமை வெளியில போயிட்டாங்க. இப்ப பவி Tharshikaவோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னா பவித்ரா. அதே மாதிரி முத்து மீது வன்மத்துல முத்துக்குமரனோட கேரக்டரை பற்றி ரொம்ப தரக்குறைவா பேச ஆரம்பிச்சாங்க. மூணாவது நாலாவது இடத்துல இருந்த பவித்ரா இப்ப கடைசிக்கு முதல் வந்துட்டாங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. பவித்ரா வெளியில போயிடுவாங்க. இதுதான் முத்துக்குமரனோட மக்களோட சக்தியோட பவர். அடுத்தது மஞ்சரி, சொல்லவே வேணாம். முத்துவோட இருக்கைக்குள்ள இந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. எப்போ தூக்கி விட்ட ஏனியை தூக்கி எறிஞ்சாங்களோ, முத்துக்குமரன் முதுகுலையை குத்துனாங்களோ, அப்பவே சீப்போ அப்படின்னு குப்பையில மக்கள் வந்து போட்டுட்டாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? கண்டிப்பா மஞ்சரி எவிக்டட் இந்த வாரம், அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஸோ ஓகே, சரி, ஓட்டிங் நிலவரத்தை வந்து பார்க்கலாம் மக்களே. பயங்கரமான பித்தலாட்டமாக கிடக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வார வாரம் தீபக்கு மட்டும்தான் கரெக்டாக ஓட் வருது. மீதி நபர்கள் எல்லாருக்குமே பிஆரோட பெய்ட் போட்ஸ் தான், சரிங்களா? தீபக் முதலாவது இடம் எழுபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி பதிமூணு ஓட்டு. ரெண்டாவது இடத்துல ரானஃப், பிஆர் ரானஃப் அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு. இவனுக்கெல்லாம் மனுஷன் ஓட் போட மாட்டான். மூணாவது இடத்துல ராயன், பொம்பளை பொறுக்கி அப்படின்னு மக்களால் அழைக்கப்படுகின்ற நபர் ராயன், அவருக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு ஓட்டு. நாலாவது இடத்துல விச போட்டில் ஜாக்லி அறுபதாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு. அஞ்சாவது இடத்துல அடுத்த பொம்பளை பொறுக்கின்னு மக்களால் அழைக்கப்படுகின்ற நபர் விஷால் ஐம்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு. அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டப்பா டபக்கு டப்பா அருண் ஐம்பத்தையாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஓட்டு. கடைசிக்கு மேல கடைசிக்கு முதல்ல பவித்ரா, என்ன சொல்லலாம், வன்மம் பிடித்த பவித்ரா ஐம்பத்தையாயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு ஓட்டு. கடைசி இடத்துல துரோகி மஞ்சரி ஐம்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு. ஸோ இதன் அடிப்படையில் கண்டிப்பா மஞ்சரி வெளியேற்றம் உறுதி, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பவித்ராவா இருக்கலாம். ஏன்னா அருணை வந்து அனுப்புவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ பவித்ரா வெளியில, பவித்ரா அண்ட் மஞ்சரி இந்த வாரம் வெளியேற்றத்தில் எதிர்பார்க்கப்படுகின்ற நபர்கள் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன், நான் அடுத்த வாரம் பெட்டி வைப்பாங்க, ஒரு ஆள் எடுத்துட்டு போவாங்க. அடுத்த வாரம் எண்டிங்கில் வந்து டபுள் எவிக்ஷன், ஃபினாலே வீக்கில் அஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இல்லாத பட்சத்தில் அடுத்த வாரமும் அதுக்கு அடுத்த வாரமும் சில வேளை பட்டிகள் வைக்க சான்சஸ் இருக்கு. சீசன் சிக்ஸில் ரெண்டு பட்டி வச்சாங்க, பாப்போம் என்ன மாதிரி அப்படின்னு, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எது வேணுமென்றாலும் நடக்கணும் மக்களே. நீங்கள் யாருக்கும் ஓட்டை போடாதீங்க, முத்துக்கு மட்டும் ஓட்டை போடுங்க அவர் நாமினேஷனில் வரைக்குள்ள, சரிங்களா? நன்றி.